அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY பற்றி தான் பார்க்க போகிறோம். MALGOPAYல ஃப்ரான்சைஸ் ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் ஃப்ரான்சைஸ் பற்றி? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வாய்ப்பு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இப்போது மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. அதை பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன இன்கம் கிடைக்க போகுது ஃப்ரான்சைஸ் எடுத்தால். இது வந்து பிளானில் கிடையாது, இது வந்து அவுட் ஆஃப் டாபிக். இது வந்து ஃப்ரான்சைஸுக்குன்னு தனியாக ஒன்று இருக்குது கம்பெனிக்குள்ளே. இப்போ எல்லாமே லீகலாக தாங்க பண்ணுறாங்க. எல்லாமே வந்து நாங்கள் விசாரிச்சிட்டோம். நாங்களும் ஃப்ரான்சைஸ் ஆயாச்சு. அந்த இது எவிடன்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து குரூப்பில் போட்டிருக்கோம். நம்ம குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில், டெலிகிராம் சேனலில், நம்ம சேனலில். அந்த சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம நம்பர் போட்டிருப்போம், அது கீழே வந்து டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மக்களுக்கு சிறப்பாக நம்ம வந்து கைட் பண்ண வேண்டியது நம்ம பொறுப்புங்க. ஸோ கைட் பண்ணுறதுல நான்லாம் எந்த குறையும் பண்ண மாட்டேன், எந்த குறையும் வைக்க மாட்டேன். ஏன்னா மக்கள் தான் சார் நிறைய பேர் கவனிக்காமல் இருக்கீங்க. ஸோ போடக்கூடிய வீடியோஸ்லாம் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே இருக்குது. பிஸ்னஸ் பிளான் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ MALGOPAYனா என்ன, PDF பற்றி எக்ஸ்பிளைன் அட்டகாசமாக பண்ணியிருப்பேன். அதெல்லாம் பாருங்கள், முழுசாக கேளுங்க. கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. சரிங்களா? அது ரெண்டாவது வீடியோவில் எப்படி ப்ரீமியம் மெம்பர் ஆகணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருப்பேன். மூணாவது இதில் தான் லிங்கே கொடுத்துருப்பேன் நான். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா சரியாக தெரிஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அப்போ தான் மக்கள் சரியாக செயல்பட முடியும். எதுவுமே தெரியாமல் பிளைண்டாக வந்து எந்த ஒரு லிங்க் போனாலும் நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேவா? நிறைய பேர் பண்ணி வைக்கிறீங்க, தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரியல் பிஸ்னஸ் கான்செப்டில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ மக்களுக்கு நல்லது MALGOPAY தான், மற்றதெல்லாம் கெடுதல் தான். எப்போ க்ளோஸ் பண்ணுவானே தெரியாது மற்ற கம்பெனிலாம். ஆனால் நீங்கள் MALGOPAYல ஜாயின் பண்ணிங்கன்னா லைஃப் டைம் முழுக்க நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஸோ மக்கள் கையில் தான் இருக்குது இந்த கான்செப்டை சக்ஸஸ் அடைய வைக்கிறது. சரிங்களா? ஸோ இப்போ சிறப்பாக போயிட்டுருக்கு, நாம சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய மக்கள் ப்ரீமியம் ஆகாமல் இருக்கீங்க. ப்ரீமியம் மெம்பர் ஆகுங்க ஃபஸ்ட்டு, அதுதான் முதல் அடி. ஓகேங்களா? ஸோ முதல் அடி எடுத்து வைங்க, அப்பதான் வந்து அடுத்த அடி மேலே போக முடியும் இல்லையா? சொல்கிறது சரிதானே? அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எடுக்க பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கவே முடியாதுங்க. எதில் பயப்படணுமோ அதில் பயப்படலாம். பயமே படாத கான்செப்டில் பயப்படக்கூடாது. MALGOPAYல எவ்வளோ பண்ண போகிறீங்க? ப்ரீமியம் மெம்பர் ஆகணும் அப்படின்னா இங்கே basic number, basic member, premium member ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ பேசிக்கில் தான் பெனிஃபிட் கம்மி. அதில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் அது மட்டும் தான் பண்ண முடியும். அது வந்து 1% தான் கிடைக்கும். ஓகேவா? இதே வந்து நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனீங்க அப்படின்னா 6 வகையான பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது? மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் கேஷ்பேக் 5% 8% கிடைக்குது இல்லைங்களா? டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணால் 3% கிடைக்குது.
1 year subscription pack தான் ப்ரீமியம் மெம்பர்னு சொல்கிறேன். ஓகேவா? சில பேர் அதே டவுட் கேட்குறீங்க. ப்ரீமியம் மெம்பர்னா யார் அப்படின்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறாங்களே, 825 ரூபா கட்டி நான் 1 இயர் ஃபுல்லாக இந்த இதில் ட்ராவல் பண்ண போகிறேன், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வீசஸ் தான் நான் பயன்படுத்திப்பேன், ஏன்னா கேஷ்பேக் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜாயின் பண்ணுறோம். உங்களுக்கு பில்லு வரும் எல்லாமே. ஓகேவா? அதான் வீடியோ 2ல் ஸ்டெப் 2ல் நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? 6 வகையான benefit: mobile recharge, DTH recharge, சரிங்களா? அதுக்கப்புறம் டெய்லி டாஸ்க் ஒன்று தராங்க, அதுலேயும் அட்டகாசமாக இருக்குது. அதுலேயும் சில பேர் வந்து நல்ல நல்ல கிஃப்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அயன் பாக்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து ரெஃபர் பண்ணால் 200 ருபீஸ் கிடைக்குது, அன்லிமிட்டட் ரெஃபர் பண்ணலாம். நாலாவது பெனிஃபிட்டு. அஞ்சாவது பெனிஃபிட்டு, ரெஃபர் 5 கிளப்பு முடிச்சிங்க அப்படின்னா, அதாவது 5 பேரை ரெஃபர் பண்ணீங்க, ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கார் குழுக்களில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிங்க. அதுவும் 10 நாளைக்குள்ள நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ரீமியம் மெம்பர் ஆகி 10 நாளைக்குள்ள நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கார் குழுக்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. சரிங்களா? ஸோ அதையும் தாண்டி ஆறாவது பெனிஃபிட், ஓகேவா? மொத்தம் இது வந்து 5 சொல்லிட்டேன். இது ஆறாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா 11 லெவல் டீம் ரிவார்டு. ஸோ முதல்ல இல்லாமல் இருந்துச்சிங்க நம்ம ஆரம்பித்தப்போ, அப்போ அதெல்லாம் இல்லை, இப்போலாம் கொண்டு வந்துட்டாங்க. பிப்ரவரி 17லேருந்து டீம் ரிவார்டு கொண்டு வந்துட்டாங்க. 11 லெவல் டீம் ரிவார்டு. அதன் மூலிமா 7 கோடிக்கு மேலே நீங்கள் சம்பாதிக்கலாம் உங்களோட எஃபோர்ட் போட்டு. நான் 5 into 5 matrix போட்டு நீங்கள் 7 கோடிக்கு மேலே சம்பாதிக்கணும்னு சொல்கிறேன். இதே நீங்கள் எண்ணற்ற டேரக்டர் கொடுத்தீங்கன்னா, இப்போ என்னால் பார்த்தீங்கன்னா 779 டேரக்டர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்கச்சக்கமாக சம்பாதிக்கலாம். அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது அந்த ஸ்க்ரீன் ஷோ ஆகும். நம்ம டெலிகிராம் சேனல் ஷோ ஆகும் பாருங்க. இன்னைக்கு கூட சீர்காழியில் மீட்டிங் நடந்துச்சு. ஓகேங்களா? MALGOPAYயோட first leaders meeting. Leaders meeting கிடையாது, லீடர்ஸால் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு சிஇஓஸும் கலந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் இங்கே ஷோ ஆகுதுங்களா? டெலிகிராம் சேனல் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நடந்த மீட்டிங்கோட ஃபோட்டோஸ்லாம் வந்து நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து ஒரு லீடர் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார் சீர்காழியில். அது வந்து நம்ம போட்டிருந்தோம். காலையிலேயே வந்து லொக்கேஷன் அமுச்சு விட்ருப்போம். அதெல்லாம் வந்து போயிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து நடந்ததுக்கு. இது வந்து இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறது கம்பெனி. இந்த இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ், 3 மாதம் ஆயிருக்கு. இப்போ 24ஆம் தேதி வந்தால் 4வது மாதம் கம்ப்ளீட் ஆக போகுது, அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து நல்ல வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை கொண்டு போய் கொடுங்க எல்லாத்துக்கும். ஓகே, சாதாரணமாக நினைக்காதீங்க. சின்ன பணத்தை போட்டு பெருசாக சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம். பெருசாக போட்டு நம்ம போய் லாஸ் ஆகக்கூடாது எந்த கம்பெனிலையும். சரிங்களா? இதெல்லாம் எவ்வளோ பண்ண போகிறோம்? 825 ரூபா, 699 ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டுறோம் நமக்கு கம்பெனிக்கு. சரிங்களா? கவர்மெண்ட்லாம் கட்டுறோம் எல்லாமே. இப்போ பில்லு வரும் உங்களுக்கு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து எல்லாமே போட்டிருப்பேன் நான், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மேலே டச் பண்ணுறேன் பாருங்களா, அந்த தலைப்பு டச் பண்ணுறேன். இங்கே எல்லாமே நீங்கள் இந்த டெலிகிராம் சேனல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரான்சைஸ் பற்றி நம்ம பார்க்கலாமா? ஸோ ஃப்ரான்சைஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம். நான் அதுதான் வந்து முக்கியமானது. அதுதான் அதை பற்றி நம்ம மக்களுக்கு சொல்ல இன்னும் நம்ம குரூப்பில் மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா அது வந்து வாய்ப்பு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. எதனால் அது எப்படின்னா புக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கு மட்டும் எப்படி நம்ம பண்ணுறது சொல்லி எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க இப்போது. ஸோ ஃப்ரான்சைஸ் வந்து மார்ச் 23ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் ஃப்ரான்சைஸ் எடுக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த சார்ட் நான் போட்டிருப்பேன், நம்ம இந்த டெலிகிராம் சேனல்லே எல்லாமே இருக்கும். ஸோ நானும் ஃப்ரான்சைஸ் ஆகிட்டேங்க, 1 lakh கட்டியிருக்கேன். ஓகேவா? பிளானை தாண்டி இது அடிஷ்னலாக இது, சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய டேட்டுக்குள்ளே யாரெல்லாம் வந்து கம்பெனி மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த ப்ராஃபிட்லாம் தராங்க. ஸோ ஃப்ரான்சைஸ்னால் என்ன அப்படின்னா, கம்பெனியில் நம்ம ஷேர் ஹோல்டர் மாதிரி வச்சுக்கலாமே. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்பெனியில் நம்ம ஷேர் ஹோல்டர் மாதிரி நம்ம வந்துட்டோம். ஸோ என்ன நமக்கு கிடைக்குது ஃப்ரான்சைஸ் ஆனால் அப்படின்னா, ஸோ மினிமம் 1 lakh நான் சொல்கிறேன் கணக்கு, சரிங்களா? ஸோ மினிமம் 1 lakh போட்டு நம்ம ஜாயின் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரான்சைஸில் நமக்கு வந்து ஒவ்வொரு ஐடி கம்பெனிக்குள்ளே வரும்போதும் நமக்கு 50 பைசா எடுத்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுவும் 15 நாட்களுக்கு ஒன்ஸு கணக்கு பண்ணி நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க எல்லாமே. ஸோ ஒன்றா, அதாவது இப்போது கரெக்டாக 30ஆம் தேதி 31ஆம் தேதி வருது அப்படின்னா மாதம் கணக்கெடுத்து 1ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி நம்ம அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ சேலரி மாதிரி டானு கிரெடிட் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி 15 16 இந்த மாதிரி கணக்கு எடுத்து 17ஆம் தேதிக்குள்ளே நமக்கு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்ருவாங்க அந்த ஃப்ரான்சைசிங் கிராம்லாம், சரிங்களா? ஸோ நம்ம கீழே ஒரு 10 பேர் வந்து ஃப்ரான்சைஸ் எடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் அக்ரிமெண்ட் எல்லாமே தராங்க. ஸோ நம்ம பணம் பாதுகாப்பு, இந்த கம்பெனியில் நம்ம பணம் போட்டால் பணம் பாதுகாப்பு, ஃப்ரான்சைஸில் வரக்கூடிய ஆட்களுக்கு எல்லாமே பணம் பாதுகாப்பாக இருக்கும், ஓகேவா? ஏன்னா இது வந்து ஒரு ட்ரஸ்டட் கம்பெனி, அக்ரிமெண்ட் தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு செக்கும் தராங்க. ஸோ நம்ம எவ்வளோ பணம் கட்டணுமோ அதுக்கு செக்கும் தந்துவாங்க. ஸோ நம்மளாம் நம்ம டீமில் வந்தவங்களாம் 1 lakh தான் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு வேறு டீமில் இருந்தவங்க பண்ணவங்களாம் வந்து 5 லட்சம் பண்ணியிருக்காங்க, சில பேர் 10 லட்சம் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்மளால 1 lakh தான் பண்ண முடியும், ஓகேவா? இதே நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே சார்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சார்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து நான் 1 லேக்லேருந்தே சொல்கிறேன். இந்த 1 lakh பண்ணுறோம் கம்பெனியில் நம்ம முதலீடு பண்ணுறோம். இது எடுக்கிறதா இருந்தால் என்னோடய WhatsApp நம்பருக்கு கனெக்ட் பண்ணி சொல்லிட்டு பண்ணுங்கள், ஓகேவா? அப்போ தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும், இல்லைன்னா ஃபாலோ பண்ண முடியாது, சரிங்களா? சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணும்போது இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ப்ரீமியம் ஐடி உள்ளுக்குள்ளே வரும்போதும் நமக்கு 50 பைசா எடுத்து வைக்கிறாங்க. ஸோ கம்பெனி டார்கெட் பண்ணியிருக்காங்க 1 கோடி ஐடி உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும் ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ நமக்கு 1 இயர் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த 1 lakh கட்டினா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கம்பெனி பிளான் பண்ண மாதிரி 1 கோடி ஐடி கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு எவ்வளோ தெரியுமா கிடைக்கும்? 50 லட்ச ரூபா கிடைக்கும். 1 லட்சம் போட்டவங்களாம். எப்படிங்க சூப்பராக இருக்குல்ல? இது வந்து ரியலாக கொடுக்க முடியும். ஏன்னா இவங்க ப்ரீமியம் ஐடி உள்ளுக்குள்ளே வந்தால் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் வரல அப்படின்னா நம்ம போட்ட பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க 1 இயர் கழிச்சு, அக்ரிமெண்ட் கழிச்சு, சரிங்களா? கண்டிப்பாக வருங்க. ஏன்னா MALGOPAY வந்து மாஸ் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். ஏன்னா ஜிபே ஃபோன்பே பயன்படுத்தாங்களே இப்போ அந்த அளவுக்கு ரேர் தான். 95% பேர் ஜிபே ஃபோன்பேலாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க இந்த காலத்தில். ஸோ டிஜிட்டல் வேர்ல்டு உருவாகிட்டு இருக்கு. ஸோ இதே MALGOPAY வந்து வருமான வாய்ப்பும் தராங்க, எல்லா சர்வீஸும் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வேறு லெவலில் போக மாட்டாங்க இல்லையா? ஸோ ஜிபே ஃபோன்பே பயன்படுத்தலாம் விட்டுட்டு நம்ம MALGOPAY மட்டும்தான் பயன்படுத்துவாங்க.
ஸோ இப்போ MALGOPAY என்ன சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க? மொபைல் ரீசார்ஜ் இருக்குது, டிடிஹெச் ரீசார்ஜ் இருக்குது. இந்த ரெண்டு சர்வீஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த டிக்கெட் புக்கிங் கொண்டு வர போகிறாங்க. இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் ஒவ்வொரு க்ரோத் வந்தால் தான் கொண்டு வர முடியும். அதுதான் க்ரோத் எல்லாம் உண்டாக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம மக்கள்லாம் சேர்ந்து இப்போ ஒரு மாஸ் ஹிட் அடிக்க வச்சோம் அந்த கம்பெனியை. எல்லா மக்களும் இந்த கான்செப்ட் எடுக்கும்போது எல்லாரோட வாழ்க்கை தரமும் முன்னேறும். ஏன்னா டெய்லி டாஸ்க் மூலியமாக நிறையா கிஃப்ட் கிடைக்கும். பைக்குக்காகன்னு சொல்லி அதிலே வின் பண்ணுவாங்க. நல்லா சந்தோஷமான செயல் தானே. யாரோ அது நல்லா இருக்குதுங்க, நல்ல சேவை தான் பண்ணிட்டு இருக்காங்க கம்பெனி இல்லையா? நல்ல சேவை பண்ணக்கூடிய கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன். அதை பொறுத்து நான் ஃப்ரான்சைஸ் ஆகிட்டேன். ஃப்ரான்சைஸ் ஆனவங்களுக்கு 50 பைசா ஒவ்வொரு ஐடி உள்ளுக்குள்ளே வரும்போதும் பேன் இண்டியா லெவலில் இந்த கான்செப்ட் ப்ரொமோட் ஆகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு ஐடி கம்பெனிக்குள்ள உள்ளுக்குள்ளே வந்து ப்ரீமியம் ஆனாங்க எல்லாமே அப்படின்னா நமக்கு 50 பைசா எடுத்து கொடுக்குறாங்க. அதுவும் 15 நாட்களுக்கு கொஞ்சம் எவ்வளோ ஐடி வந்திருக்குன்னு பார்த்து கனெக்ட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஐடிஸ் வரல, சப்போஸ் 1 கோடி ஐடி வரல, நமக்கு பிளான் பண்ண மாதிரி கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. இப்போ 10 லட்சம் ஐடி தான் 1 இயரில் வருது. அப்போ நம்ம எவ்வளோ சம்பாதிப்போம்? 5 லட்சம் சம்பாதிச்சிருவோம். 1 லேக் போட்டு 5 லட்சம் சம்பாதிச்சிருவோம். அசால்ட்டாக 10 லட்சம் ஐடிலாம் கொண்டு வர முடியும். ஸோ மக்கள் நினச்சாங்க அப்படின்னா 4 கோடி கூட கொண்டு வர முடியும், 2 கோடி கொண்டு வர முடியும், எவ்வளோ வேணால் கொண்டு வர முடியும். ஸோ மக்கள் நல்ல கான்செப்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கம்பெனி அசுர வளர்ச்சி அடையும். அதில் பயணிக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கை தரம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இது உண்மையான கம்பெனி, ட்ரஸ்டட் கம்பெனி. இதெல்லாம் நம்பி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ நம்ம கட்டக்கூடிய மணிக்கு எந்த கம்பெனிக்காகவும் அக்ரிமெண்ட் தர மாட்டோம். இந்த கம்பெனி அக்ரிமெண்ட் தராங்க, 1 இயர் அக்ரிமெண்ட்டு. அதில் வந்து 1 இயர் கழிச்சு உங்கள் பணம் ரிட்டர்ன் கொடுப்பேன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதேமாதிரி செக் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி 1 வீக்குள்ளே வாங்கிட்டு வந்து நம்ம பொறுப்பு. சரிங்களா? இதை பற்றி நாம் பெங்களூர் ஆஃபீஸ்க்கே போய் விசாரிச்சுட்டு அந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்போம், அதுவும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பாருங்கள், நான் வந்து சும்மா சாதாரணமாக சொல்லைங்க, மற்ற கம்பெனி மாதிரி வாய் சவடாலாம் இல்லை, நம்ம ஒன்லி செயல் தான் நம்மக்கிட்ட. சரிங்களா? மற்ற மாதிரி வர சொல்லிட்டு இருக்க மாட்டோம் நம்ம வாயில். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நம்ம பெங்களூர் ஆஃபீஸ் போய் மீட் பண்ணி பேசிட்டு, சிஇஓஸ்லாம் மீட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்மலாம் இந்த கான்செப்ட் எடுத்து சொல்லவே ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இங்கே பார்க்கலாம், எல்லாமே ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன், எல்லாம் டிரான்ஸ்பரன்சியாக நானும் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த கம்பெனி அந்தளவுக்கு லீகலான கம்பெனி. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மீட் பண்ணி பேசிட்டு நம்ம வந்து எல்லாம் 1 லேக் கட்டிட்டு அக்ரிமெண்ட் வந்து அடுத்த வீக்கே காமிச்சிட்டாங்க. 5 நாள் வந்துச்சு அக்ரிமெண்ட்லாம். ஸோ இந்த வீக் பணம் கட்டுறோம் அப்படின்னா அடுத்த வாரத்தில் வந்து வந்துடும். ஸோ இது வந்து நான் நேரடியாக போய் பார்த்துட்டு நான் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நேரடியாக போனேன். இல்லைன்னா நான் ஆன்லைன்லேயே கட்டியிருப்பேன். ஸோ நான் நேரடியாக போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு மக்களுக்கு எவிடன்ஸாக போகணும்னு சொல்லி தான் நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்து பண்ணேன். ஸோ ஆர்டினரியில் ஒரு இன்னொரு ஆஃபீஸ் வரும்போது நம்ம தமிழ்நாட்டில், இது என்னதான் பெங்களூர் ஆஃபீஸாக இருந்தாலுமே தமிழ் மக்கள் தான் எல்லாமே ரன் பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் தான் லான்ச்சிங் ஆச்சு. அந்த லான்ச்சிங் வீடியோ நான் காட்டா, அதுவும் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும், உங்களுக்கு பார்த்துக்கலாம். லான்ச்சிங் வீடியோ பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டார்ட் அப்லேயே வந்து போட்டோம். நீங்கள் எடுத்துக்கலாம், யார் வேணால் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வேணால் ப்ரொமோஷனுக்காக எது வேணால் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருப்போம். யாராலையும் இந்த மாதிரி பண்ண முடியாது. நம்ம எல்லாத்த விட பர்ஃபெக்ட். அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு கைட் பண்ணக்கூடியது நம்மளோட செயல், ஓகேங்களா? என்னோட செயல் கைட் பண்ண வேண்டியது மக்களை. மக்கள் கேட்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதை கேட்காம நம்மக்கிட்ட வந்து வாக்குவாதங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது சொல்லிவிட்டோம் பார்த்துங்க, சரியா? நம்ம லீடரோட யாருங்க, லீடரோட கடமை என்னங்க? கைட் பண்ணணும், சரியா? ஒரு நபர் நம்ம கீழே ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கைட் பண்ணணும். நம்ம எப்படி கைட் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம வீடியோஸை பார்த்தாவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள், அதான் முக்கியம். டவுட்னா கேளுங்க. எல்லா டவுட்டும் நம்ம வீடியோ மூலியமாக கிளியர் பண்ணிக்கிறோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும் போதும், சரிங்களா? அந்த முழுசாக பாருங்க, ஓட்டி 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 பார்த்தாலும் புரியாது, சரிங்களா? சரி பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நம்ம லான்ச்சிங் வீடியோ கிராண்டாக லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணும்போதே மிகப்பெரிய அளவில் லான்ச் பண்ணாங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இம்ப்ரெஸ் ஆகி தான் போனோம், விசாரித்தோம். நல்லாவே இருந்தது. எக்ஸலண்ட்டான பிளான். யாரும் இதில் ஒரு பைசா லாஸ் ஆக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? தைரியமாக நீங்கள் இந்த பிஸ்னஸ் பிளான் எடுத்து பண்ணலாம். எல்லாத்துக்கும் சேஃப்டியான ஒரு பிஸ்னஸ் பிளான் தான். வரக்கூடிய மக்கள் எல்லாமே அமைதியாக இருந்தாலும் நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியாது. எல்லாமே டீம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நிறைய மக்கள் டீம் கொடுக்காததுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? எங்கே பணம் போட்டால் நம்ம ஏமாற்றி போயிடுவானோ அப்படின்னு தான் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வீடியோ ஓடி முடிஞ்சு இப்போ அங்கே 24ஆம் தேதி தான் லான்ச் பண்ணாங்க. 4 மாதம் ஆக போகுது. இப்போ 24ஆம் தேதி வந்தால் 4 மாதம் ஆக போகுது, சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ண தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது. நம்மளாம் வீடியோ போட்டிருக்கோம், இமேஜ் போட்டிருக்கோம், அதெல்லாம் எடுத்து ப்ரொமோஷன் பண்ணுங்கள். MALGOPAY தெடிக்க ஒன்று எல்லா சைடும் உங்களுக்கு தான். அதுக்காக தான் நான் வந்து போட்டுருக்கேன், இந்த தேவையில்லாம குரூப் கிரியேட் பண்ணிட்டுல. ஸோ மக்கள் ப்ரொமோஷன் பண்ணணும். டீம் எடுத்து கொடுக்குற டீம் லீடரே கிடையாதுங்க. சரியாக சொல்லிக் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவன் தான் சரியான டீம் லீடர். நான் சரியாக சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். என் கீழே வரக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் லீடராக மாற்றணும்னு ஆசைப்படுறேன். அதான் என்னோட எய்ம், சரிங்களா? பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ மீன் பிடிச்சி தரதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தா அவன் கற்றுப்பான், அவன் டீம் எடுப்பான், அது மூலியமாக இன்னும் க்ரோத் ஆகும் இல்லையா? அதுதான் நம்மளோட எய்ம், சரிங்களா? பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, இங்கே பாருங்க, நம்ம ஃப்ரான்சிஸ்க்கு வருவோம். ஸோ ஃப்ரான்சிஸ் பற்றி புரிஞ்சுதா? ஸோ 1 லேக் போட்டால் 50 லட்சம் கிடைக்கும். ஸோ 2 லேக் போட்டிங்கன்னா 1 கோடி ரூபா கிடைக்கும். 3 லட்சம் போட்டிங்கன்னா 1.5 கோடி, சரிங்களா? ஸோ 5 லட்சம் போட்டிங்கன்னா 2.5 கோடி கிடைக்கும். இதே 1 கோடி ஐடி வந்தால் கிடைக்கும். எத்தனை ஐடி வருதோ அத்தனை ஐடி வந்து கணக்கு பண்ணி கரெக்டாக அதெல்லாம் கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? கவலைப்பட தேவையில்ல. எல்லாம் ப்ளே ஸ்டோர்லேயே அப்டேட் ஆகும், அத்தனை ஐடி வந்ததுன்னு சொல்லி அதை 15 நாட்களுக்கு கொஞ்சம் நமக்கு சேவை பேசி கொடுத்துட்றாங்க. இது வந்து மார்ச் 13ஆம் தேதி வரைக்கும் மட்டும் தான், அதை பார்த்துக்கோங்க. மார்ச் 13க்கு மேலே இந்த வாய்ப்பு கிடையாது. இது லாஸ்ட் போன மந்தே முடிஞ்சு போயிருக்க வேண்டியது. நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க 25,000 கட்டி நம்ம நார்மல் மக்கள்லாம். அதனால் அவங்களுக்காக மட்டும் அது இப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி விட்றோம்னு சொல்லி இந்த 23ஆம் தேதி கம்ப்ளீட்டாக வந்து முடியுது. சரிங்களா? இதை யாரெல்லாம் பயன்படுத்திக்க போகிறீங்க அது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை கட்டாயப்படுத்தலை, யாரெல்லாம் விருப்பப்படி எடுக்க போகிறீங்களோ எடுத்துக்கோங்க. ஸோ நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம பின்னாடி வந்து ஒரு 10 மக்கள் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போது 23ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. பண்ண விருப்பம்னாலும் விட்டுலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இது மற்ற கம்பெனி மாதிரி எக்ஸ்டெண்ட்லாம் பண்ண மாட்டோம், இதே வந்து தள்ளி தள்ளி போயிடுச்சு. 15ஆம் தேதி பிப்ரவரி 15ஆம் தேதியே முடிய வேண்டியது. ஸோ அந்த பிப்ரவரி இப்போ மந்த் ஃபுல்லாக வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. அப்போ புக்கிங் பண்ணி வச்சாங்க. ஸோ அந்த புக்கிங் பண்ணி வச்சாங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது, கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்னு சொல்லி இப்போ கொஞ்சம் காலத்தை கடத்திட்டாங்க. இப்போ வந்து 23ஆம் தேதி தான் ஃபைனல். அதுக்குள்ளே வந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணி, ஏன்னா அக்கௌண்ட்ஸ்லாம் வரப்போகுது இல்லையா? இப்போ ஏப்ரல் ஃபஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சொல்லுவாங்க இயர் எண்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே கணக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வரப்போகுது. அதுக்குள்ளே வந்து எல்லாமே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வாய்ப்பு கிடையாது. நம்ம சொல்ல வேண்டிய கடமையும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். சரிங்களா? ஸோ ஃப்ரான்சைஸ் எடுத்தால் இதில் தனி வருமானம் கிடைக்கும். அதே பிளானில் வந்தீங்கன்னா அது தனியாக வருமானம் கிடைக்கும். சரிங்களா? பயப்படாதீங்க, ட்ரஸ்டட் கம்பெனி இது, யாரும் பயப்பட தேவையில்ல. தைரியமாக கட்டலாம். அக்ரிமெண்ட்டு, செக் பேப்பர் எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ அதனால் தைரியமாக வந்து நீங்கள் பண்ணலாம். பண்ணக்கூடிய ஆட்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய WhatsApp நம்பர்லாம் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், கான்டாக்ட் பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன், கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் தான் வரும். ஓகேவா? அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணி விட்டு என்கிட்ட சொல்லுங்கள். Aadhaar number, Aadhaar card front and back, அதுக்கப்புறம் வந்து பேன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அட்ரஸ், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுருங்க. நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அடுத்த வாரத்தில் அக்ரிமெண்ட்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய நம்ம பொறுப்பு. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி அந்த ஃப்ரான்சைஸ் இன்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. சில பேர் வந்து சந்தேகப்பட வேணாம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம செயலை சரியாக செய்யணும். மக்கள் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அதாவது இன்னும் ப்ரமோஷன் பண்ணாமல் அப்படியே பணம் போட்டால் நமக்கு வர போகுதுன்னு சொல்லி உட்காந்துருக்கீங்க. எல்லாருமே அப்படி நினச்சிட்டாங்கன்னா எப்படிங்க வரும்? எல்லாமே ப்ரமோஷன் பண்ணுங்கள். ப்ரமோஷன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெஃபல் வரும். ரெஃபல் வந்தால் நம்ம இன்கம் வந்து அதிகமாகும், ஃப்ரான்சைஸ்லையும் இன்கம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட சஜஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கோம். மக்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ கம்பெனிலாம் பர்ஃபெக்டாக இருக்காங்க தரணும்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கோங்க. சரியா? ஒரு கோடி ஐடியா எல்லாமே சேர்ந்து கொண்டு வரணும். கொண்டு வந்தால் நமக்கு எல்லாமே ஃப்ரான்சைஸ் எடுத்தவங்களாம் லாபம் கிடைக்கும். ஃப்ரான்சைஸ் எடுக்காதவங்களுக்கும் லெவல் இன்கம் மூலிமா அது 7 கோடி வருமானம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ 2 in 1 தான் இது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு இது வரும். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. முதல்ல நிறைய பேர் பார்க்குறீங்க மக்களை, லைக் கூட பண்ண மாட்டீங்க. லைக்லாம் பண்ணுங்கள். நல்ல சர்வீஸை பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபேக்கானலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க. நம்ம வீடியோக்கெலாம் லைக் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் அதுவும் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சரியா? ஸோ பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வாழ்க்கை வேறு லெவலில் உருவாகும் போது MALGOPAYவை பயன்படுத்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வாழ்க்கை தரம் வந்து முன்னேறும். பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தாமல் சும்மா மட்டும் உட்காந்துருக்காதீங்க. சரியா? முன்னேறாது. பயன்படுத்தி ஒரு 5 ரெஃபரலாக பண்ணி அது கீழே டீம் கொண்டு போங்க. சரியா? கட்டாயம் கிடையாது. அதிகமாக சம்பாதிக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும் விருப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு நாம் பண்ணணும் இல்லையா? ட்ரஸ்டட் காம்சல் பண்ணலாங்க. ஓகேவா? ஸோ ஓகேங்க, பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். வீடியோவில் இருந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம்.